பண்ணிடலாம் ஜி.
ரமண மந்திரம் மூன்று மூன்று முறை.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
ஆடியோவோட தான் ஷேர் பண்ணியிருந்தோம். நான் மந்திரம் ஆடியோவோட கேட்கலன்னு நினைக்கிறேன். கம்பராமாயணம் ஸ்க்ரீன் தெரியுதா எல்லாருக்கும்?
தெரியுது ஜி.
தெரியுது சார்.
நேற்று நேற்று வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த பாடல்ல ஏதாவது கேள்வி எதுவும் இருந்தால் எப்போ கேட்டுடலாம். சரி, எதுவும் இல்லைன்னு நான் எடுத்துக்கிறேன். நேற்று நம்ம இந்த இடத்துல வந்து அர்த்தம் சொல்லும்போது இருபத்தி மூணாவது பாடல் பார்க்கும்போது பரவு நல் ஒழுக்கின்படின்றதுக்கு போற்ற தகுந்தன்னு போட்டிருக்காங்கன்னு நான் இதை தனி கலர்ல எல்லாம் போட்டுட்டு இது எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல, இதுக்கு அர்த்தம் இந்த மாதிரி நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து பாட்டபேதத்தோட இன்னொரு இடத்துல வந்து புறவு அப்படின்னு இருந்தது. பாட்டபேதம்னா என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கம்பராமாயணம் மூலம் யார்கிட்டயாவது இருக்கும். கம்பராமாயணம் மட்டும் இல்ல, மூலம் யார்கிட்டயோ இருக்கும், ஆயிரக்கணக்கான வருஷம் இருக்கும். ஒருத்த ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா அதை இன்னொருத்தருக்கு சொல்லுவாரு, அவர் சொல்ல கேட்க கேட்க எழுதுவாரு, இன்னொரு காப்பி எடுத்துப்பாங்க. இப்ப எங்கிட்ட இருந்ததுன்னா நீங்க ஜெராக்ஸோ எதுவோ எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த காலத்துல. அப்ப என்ன பண்ணோம்னா பார்த்து படித்து ஒருத்தர் படிக்க நிறைய பேர் எழுதிக்கலாம், இல்லைன்னா வந்து ஒருத்தர் படிக்க பக்கத்துல உட்காந்து இன்னொருத்தர் எழுதிக்கலாம். அந்த மாதிரி சமயத்துல ஆஹ் கொஞ்சம் எழுத்து பிழைகள் இது வராதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது ஆஹ் பாடல்ல ஒரு ஒரு சில சொற்கள் கொஞ்சம் மாறி இருக்கும். அது வந்து ஆக மொத்தம் ஆஹ் இப்போ என் என்னோட காப்பியை எடுத்து ஒருத்தர் பிரிண்ட் பண்ணியிருப்பாரு, அப்புறம் உங்க உங்ககிட்ட இருக்கிற காப்பி எடுத்து வேற ஒரு பப்ளிஷர் பிரிண்ட் பண்ணியிருப்பாரு. கம்பராமாயணம் கம்பராமாயணமோ அது பகவத்கீதையோ ஏதோ ஒண்ணு, அந்த எழுத்து ஒரு ஒரு சில எழுத்துக்கள் மாறிடும். அந்த மாதிரி இருக்கிற பேர் வந்து பாட்டபேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பாட்டம் இப்படி இருக்கு, உங்க பாட்டம் அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. இந்த பாட்டபேதத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் நேற்று பார்த்த ஒரு புத்தகத்துல புறவு அப்படின்னு இருந்தது. அந்த புறவு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ரொம்ப சரியா வருது. புறவுன்னா காப்பாத்துறது, ஆதரவளித்தல் அப்படின்லாம் வரும். இப்போ ஒரு ஒரு பெரிய நிகழ்ச்சி, ஒரு திருவிழாக்கு முழுசா ஒருத்தர் வந்து செலவுகளை ஏற்றாருன்னா அவரை வந்து புரவலர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கோயில் சம்பந்தப்பட்ட விழாக்கள்ல இப்ப கூட மேடையில பேசும்போது இந்த வார்த்தை இருக்குது. புரவல், புறவு அப்படின்னா ஆதரவளித்து காத்தல். அஹ் இப்போ பரவு நல் ஒழுக்கின்படி அப்படின்றதுக்கு பதில் புறவு நல் ஒழுக்கின்படினா ரவிதன் குல குலத்து என் எல் பல் வேந்தர் தம் புறவு நல் ஒழுக்கின்படி அப்படின்னா அவங்க இந்த சூரிய குலத்துல அஹ் பிறந்த எல்லா ராஜாக்களும் காத்து வந்த நல்லொழுக்கத்தின்படி அப்படின்னு வந்துடும். அதுதான் ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த இதை வந்து நேற்று நேற்றைய பாடல் இந்த ஒரு சொல் மட்டும் மாற்றுறதுக்காக இப்ப அதை பார்த்தோம். இன்றைய பாடல் இருபத்தி நாலு. கொடிச்சியர் இடித்த சுண்ணம் குங்குமம் கோட்டம் ஏலம் நடுக்குறு சந்தம் சிந்தூரத்தொடு நரந்தம் நாகம் கடுக்கை ஆர் வேங்கை கோங்கு பச்சிலை கண்டில் வெண்ணெய் அடுக்கலின் அடுத்த தீந்தேன் அகிலொடு நாரும் அன்றே. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெள்ளம் வாசனையா இருக்கு. அது வெள்ளம்ன்ற அந்த சொல்லு கூட சொல்லல, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த வாசனை எல்லாம் வரும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. என்ன வாசனை எல்லாம் வரும்ன்றது மட்டும் ஒரு பட்டியல் போட்டு காமிச்சிருக்காங்க நமக்கு. அஹ் அது என்ன வாசனை எல்லாம் வரும் அப்படின்றது மட்டும்தான் இருக்கு. வெள்ள வெள்ளம் அப்படிங்கிற வார்த்தை கூட இதுல இல்ல. அஹ் இப்ப கொடிச்சியர், கொடிச்சியர் அப்படின்னா மலையில மலைவாழ் இன பெண்கள், அஹ் புறத்தியர் அப்படின்னு எடுத்துக்கலாம். புறத்தியர், புற மலை புறவர் அப்படின்றவங்க மலைவாழ் ஜனம். அதுல குரத்தி அப்படின்னா அந்த அந்த மலைவாழ் ஜனத்தில் பெண்கள். அதனால கொடிச்சியர் அப்படிங்கிறது வந்து ஆஹ் மலைவாழ் இன பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆஹ் இது இந்த வார்த்தையை வந்து ஆஹ் திருப்புகழ்ல அருணகிரிநாதரும் உபயோகப்படுத்தியிருக்காரு. ஆஹ் வள்ளியை குறிக்கிறதுக்கு கொடிச்சி அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருக்காரு. சரி, கொடிச்சியர் இடித்த சுண்ணம். சுண்ணம் அப்படின்னா வந்து வாசனை பொடி, பொடின்னு தான் அர்த்தம், வாசனை பொடி. ஆஹ் அந்த காலத்துல வந்து திருவிழா காலங்கள்ல ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து பொடியை தூவி விளையாடுவாங்களாம், ஹோலி பண்டிகை மாதிரி. நாம இப்ப வந்து கலர் கலர் பொடி இது பண்ற மாதிரி அவங்க வந்து வாசனை பொடிகளை ஒருத்தர் மேல ஒருத்தர் தூவி விளையாடுவாங்களாம். அந்த மாதிரி அதை வந்து எதிரெதிர் சுண்ணம் தூவி அப்படின்னு சொல்லி ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லும்போது மக்கள் வந்து மகிழ்ச்சியில அந்த மாதிரி விளையாண்டதா கம்பரே ஒரு பாட்டுல சொல்றாரு. சுண்ணம் அப்படின்னா பொடி. அப்புறம் குங்குமம், குங்குமம் அப்படிங்கிறது வந்து குங்கும தூளா இருக்கலாம், இல்ல குங்கும பூவா இருக்கலாம் மலைன்றதுனால. கோட்டம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியல. கோட்டம்ன்றது ஏதோ ஒரு வாசனை பொருள் தான். ஏலம் ஏலக்காய். நடுக்குறு சந்தம், நடுக்குறு அப்படின்னா குளிர செய்கிறது, நடு நடுங்க செய்யக்கூடிய அளவுக்கு குளிர் கொடுக்கக்கூடிய சந்தம். சந்தம்ன்றது சந்தனம் அப்படின்னு தான் இங்க பொருள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிந்தூரத்தொடு, சிந்தூரம் அப்படின்றதும் ஒரு சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு வாசனை பூன்னு நினைக்கிறேன். நரந்தம், நாகம் இதெல்லாம் வந்து எல்லாமே பூக்கள்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா அதுவே வந்து அர்த்தம் இல்லை இங்க எதுவும். அப்புறம் க கடுக்கை, ஆர், ஆர் அப்படின்றது வந்து அத்தி. அப்புறம் வேங்கை, கோங்கு இதெல்லாம் மக மர வகைகள், உயர் நல்ல விலை உயர்ந்த வலிமையான மர வகைகள். அப்புறம் பல பச்சிலைகள். அப்புறம் கண்டில் வெண்ணெய்ன்றது ஒரு பூண்டு வகைன்னு போட்டிருக்காங்க.
அடுக்கலின் அடுத்த தீந்தேன் அகிலோடு நாரும் அன்றே. அடுக்கல் அப்படின்னு சொன்னா மலை அப்படின்றாங்க. ஆஹ் கற்கள் ஒன்று மேல ஒன்று அடுக்கிய விதமா இருக்கிறதுனால மலைன்னா தெரியல. அடுக்கலின் அப்படின்னா மலை அப்படின்னு தான் அகராதியில போட்டிருக்கு. அடுக்கல் அப்படின்னா மலை, அடுக்கலின் அப்படின்னா மலையின், மலையில் அப்படின்னு அர்த்தம். அடுத்த, இந்த அடுத்தன்ற வார்த்தை முதலே ஒரு பாட்டுல நாலு முறை வந்தது. அப்ப நான் சொல்லியிருந்தேன் அடுத்தன்னா ஓம உருவுன்னு தெரியும், இல்லைன்னா அடுத்தன்னா நெக்ஸ்ட், அதாவது இதற்கு அடுத்த அப்படின்னு வரும், இல்லைன்னா ஒட்டிய அப்படின்னு வரும். ஆஹ் நம்மளே சில இதுல வந்து ஆஹ் இவர் தேர்ந்த இந்த போரா இந்த இதுல நடந்ததை அடுத்து ஆஹ் இது நடக்க போகுது, இவர் இவர் வெற்றி பெற்றதை அடுத்து பதவியேற்பு விழா நடக்கும் நடக்கும் அந்த மாதிரி ஆஹ் எல்லாம் சொல்லுவோம். இன்னொன்னு அடுத்தனா ஓம உருபு, ஓம உருபுன்னா அதை போன்ற அப்படின்னு. ஆஹ் வளையறி அடுத்த மீண்ட, மடுத்த மீண்டன், மடுத்த அப்படின்றது அது அந்த இடத்துல வந்து சேர்ந்து வருது, அடுத்து மீண்டன்னு எடுத்துக்கலாம். ஆஹ் தீந்தேன், தீன் தீன், இந்த இந்த வார்த்தைக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா இனியன்னு அர்த்தம். தீந்தேன் ஆஹ் இனிமையான தேன், மலை அடுக்களின் அடுத்த தீந்தேன். அடுத்தக்கு இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா சேகரித்த, ஆஹ் பெற்றுக்கொண்ட, இதெல்லாம் தான் அர்த்தம். ஆக மலையில் பெற்றுக்கொண்ட இல்ல சேகரித்த தீந்தேன் அகிலோடு நாறு மன்ற. இந்த அகில் ஏற்கனவே ஒரு மூணு பாடல்கள்ல பார்த்துட்டோம். அகில்ன்றது சந்தனம் மாதிரி, அந்த மரத்தை அரைத்து பூசி இருப்பாங்க, திருமகள் மார்புல பூசி இருப்பாங்கன்ற பாடல்லாம் நம்ம பார்த்தோம் வாழ்த்துப்பாலேயே. அகிலோடு நாரும் அன்றே. ஆஹ் ஆக மொத்தம் இந்த பாடல் முழுக்க என்னன்னா நிறைய வாசனை பொருட்கள், அது எல்லாத்தையும் இந்த வெள்ளம் அடிச்சிட்டு வருது. இந்த எல்லா இது எல்லாத்தையும் அடிச்சிட்டு வருதுன்னா கொடிச்சியர் இடித்த சுண்ணத்தையும் சேர்த்து அடிச்சிட்டு வருதுன்னா அப்ப வெள்ளம் வந்து ஊருக்குள்ள பூந்துருச்சு அப்படின்றது இந்த பாடல்ல தெரியுது. வெள்ளம் ஊருக்குள்ள பூந்து வரும்போது இந்த பொருட்கள் எல்லாம் அடிச்சிட்டு வர்றதுனால அந்த வெள்ளம் நல்ல வாசனையான தண்ணீரா இருக்கு. ஏதோ பாசி பிடித்து போய் அந்த நாற்றமெல்லாம் இல்லாம இந்த நாற்றம்ன்றதும் வாசனை தான், ரொம்ப வாசனையான ஒரு இதுவா இருக்கு. இந்த பாடல் பார்த்துட்டோம். இது இதுல ஏதாவது கேள்வி கமெண்ட் எதுவும் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம். அடுத்த பாடல் போயிடலாமா?
ம். ஜி நம்ம அயோத்தியாவ பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த நதிய பத்தி, ஐ மீன் தண்ணிய பத்தி தானே பார்த்துட்டு வரோம்.
ம்.
அதுல என்ன அடிச்சுட்டு வந்தது எப்படி கிட்டத்தட்ட.
ஆமா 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 ஆமா. இன்னும் இன்னும் சில பாடல்கள் வரைக்கும் வந்து இதுதான் இருக்கும். அதுக்கப்புறம் நகர படலம் வரும். நகரத்தை பத்தி ரொம்ப சொல்லுவாங்க, இதுல வந்து பஞ்சம் இல்லை, இது இல்லை, எல்லாரும் படிச்சிருந்தாங்க, எல்லாருக்கும் எல்லாம் இருந்ததுன்னு. அதை நேரடியா சொல்லாம கொஞ்சம் அழகா இதுல எல்லாம் சொல்லுவாங்க. அஹ் அதான் சொல்லலாம், அஞ்ச புகழ்ச்சி, வேற சில அணிகள் மூலமா சொல்லுவாங்க.
ஜி ஆ, ஆத்ம வணக்கம் ஜி. கோட்டம்ன்றது கோஷ்டம்னு ஒரு நாட்டு மருந்து பொருள் இருக்கு, வாசனை பொருள்.
ஓ, கோஷ்டம்னு இருக்கா? பொதுவாவே வந்து இஷு ஷா சப்தம் இருந்ததுன்னா டா போட்டுருவோம்.
ஆ, தமிழ்ல இட்டு வந்துரும் அது மாதிரி.
வருஷம், ஆமா, வருஷம் வருடம் ஆயிடும்.
கோஷ்டம்ங்கிறது கோட்டம்.
ஆமா, நிமிஷம் நிமிடம் ஆயிடும்.
ம்.
கோஷ்டம். யாரு சொல்றீங்க?
அபயாம்பாள் ஜி.
ரொம்ப நன்றிம்மா.
ஆஹ் இதுவும் வந்து பல்வேறு இந்த பாடல் ஆஹ் ரொம்ப இடத்துல ரொம்ப விதமா விளக்கம் கொடுத்துருக்காங்க. எனக்கு புரிந்த ஒரு நல்ல விளக்கத்தை எடுத்துட்டு இருக்கேன். இதுல இந்த பாடலோட பொழிப்புரை எப்படி இருக்குன்னா, வேடர்கள் வாழற சிற்றூர்ல வெள்ளம் புகுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த வெள்ளம் வந்து அம்பு மழையால அப்படின்னு போட்டிருக்காங்க. அம் அம்பு மழை அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல அம்பு அப்படிங்கிறது அப்புன்ற வார்த்தை உபயோகப்படுத்திருக்காங்க. எயினர் வாழ் சிரூர் அப்பு மாரியின் இரியல் போக்கி. இரியல்னா வந்து நிறைய அர்த்தம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சிறப்பா வர்ற அர்த்தம் வந்து என்னன்னா வந்து பயத்தால் பதற செய்யறது, ஒரு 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 பதட்டத்தை ஏற்படுத்தி ப போக்கி அப்படின்னா போக்குதல் அப்படின்னா வந்து விரட்டுதல், ஓட்டுதல், ஒரு ஓட செய்தல் அப்படின்லாம் அர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த அப்பு அப்படிங்கிற வார்த்தையை பற்றி சொன்னேன் இல்லையா, அப்பு அப்படிங்கிறது வந்து சம்ஸ்கிருத வார்த்தை, தண்ணீர்னு அர்த்தம். ஆஹ் ஆனா இவங்க வந்து இந்த இடத்துல அம்பு அப்படின்னு தான் நிறைய இடத்துல பொருள் கொடுத்துருக்குறாங்க. அம்பு அப்படிங்கிற வார்த்தையே தண்ணீருக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது வந்து அப்பு என்ற சம்ஸ்கிருத வார்த்தையோட மருவு அப்படின்னும் இல்ல அம்புன்னு தூய தமிழ் சொல்லே இருக்குன்னு கூட பார்த்தோம் நம்ம ஒரு தடவை. இப்ப வந்து இந்த பாடல் பார்த்தலாம், வெள்ளம் ஊருக்குள்ள ஓடி வருது. அது ஓடி வரும்போது எல்லாரும் பெண்கள் அங்க இங்க குறுக்க மறுக்க ஓடுறாங்க. வயிற்றுல இது பண்ணிட்டு ஐயோ மழை தண்ணி உள்ள வந்துருச்சு, என்ன பண்றது, எதையெல்லாம் எடுத்து வைக்கிறது அப்படின்னு தெரியாம அங்க இங்க குறுக்க குறுக்க ஓடுறாங்க. இது எல்லாம் குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்கும்போது ஊருக்குள்ள வந்த வெள்ளம் இவங்க வச்சிருந்த அம்பு வில்லெல்லாம் கூட அடிச்சுட்டு போகுது. இதை பார்க்கும்போது எப்படின்னா ஒரு பெரிய படை வந்து இந்த ஊரை வெற்றி கொண்டு அப்படியே வந்து போற மாதிரி இருக்கு. இதுதான் இந்த பாடல் சொல்லுது. இப்ப வந்து ஒரு முறை படிச்சிருவோம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு வார்த்தையா அர்த்தம் பார்ப்போம். எயினர் வாழ் சிரூர் அப்பு மாரியின் இரியல் போக்கி வயின் வயின் எயிற்றி மாதர் வயிறு அலைத்து ஓட ஓட்டி அயில்முகக் கணையும் வில்லும் வாரிக்கொண்டு அலைக்கும் நீரால் செயிர்தரும் கொற்ற மன்னர் சேனையை மானும் மன்றே. எயினர் வாழ் சிரூர் அப்பு மாரியின் இரியல் போக்கி வயின் வயின் எயிற்றி மாதர் வயிறு அலைத்து ஓட ஒட்டி அயில்முகக் கணையும் வில்லும் வாரிக்கொண்டு அலைக்கும் நீரால் செயிர் தரும் கொற்ற மன்னர் சேனையை மானும் மன்றே. இதுல பாத்தீங்கன்னா எயினர் அப்படின்னு சொன்னா வந்து மலைவாழ் மக்கள், குறவர், இந்த குறவர் வாழ் சிரூர், அவங்க குறவர் வாழ்ற சிரூருக்குள்ள வெள்ளம் பூந்துடுச்சு. அப்பு மாரியின் இரியல் போக்கி, இதுல வந்து அம்பு ம அம்பு மழையால் ஆஹ் பயத்தை உண்டாக்கி ஓட வைத்த அப்படின்னு தான் வந்து நம்ம அந்த கொடுத்துருக்கிற புஸ்தகத்துல இருக்கு. ஆனா எனக்கு இந்த இடத்துல அப்பு அப்படிங்கிறதுக்கு வந்து மழை நீரால் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து நீரால் அப்படிங்கிறது தான் வந்து சரியா இருக்கும்னு அர்த்தம் புரியுது. ஆஹ் இரியல் போக்கி, இரியல்னா சொன்ன நிலை பதறி அப்படின்னு, போக்கி அப்படின்னா ஓட செய்து, ஆஹ் போக்குதல், நோயை போக்குறோம் அப்படின்னு கூட சொல்றாங்க, விட்டு ஓட செய்தல். வயின் வயின் வயின்ற இந்த வார்த்தை ஏற்கனவே பார்த்திருக்கோம் நம்ம. வெண்ணெய், திருவெண்ணெய் நல் நல்லூர் வயின் அப்படின்னு ஒரு இதுல வயின்னா இடத்தில்னு அர்த்தம், வைன் வைன்னா எல்லா இடத்திலும் அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அர்த்தம் இருக்கு. வைன் வைன்னு ரெண்டையும் சேர்த்து எழுதுனா தொடர்ந்து அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லா இடத்துலையும் விடாம தொடர்ந்து அப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு. எயிற்றி மாதர், எயிற்றி மாதர், எயினர்னா வேடுவர்னு பார்த்தோம். எயிற்றி மாதர் அப்படின்னா வேடுவர்ல குறவர்னு பார்த்தோம். எயிற்றி மாதர் அப்படின்னா அந்த இன பெண்கள், குறவ குறத்தியர், அந்த மலையின பெண்கள் குறத்தியர். வயிறு அலைத்து ஓட, ஐயோ என்ன பண்றது அப்படின்னு ஒரு கையர் நிலை வரும்போது நமக்கு எல்லாம் திடீர்னு வந்து நம்ம நிறைய பொருட்கள் சேதமாகும் போது எதை எடுத்து வயிறு ஒரு மாதிரி பண்ணும் இல்லையா, அந்த அது அதை தான் வயிறு அலைத்து ஓட அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க ஓட்டி. அயில் முக கணையும் வில்லும், அயில் அயில் அப்படின்ற வார்த்தைக்கு கூர்மையான அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இங்க நம்ம கலந்துக்கிற குழந்தைங்க யாரும் இருந்தாங்கன்னா தெரியும், நம்ம கந்தர் மகு அனுபூதி படிச்சிருக்கோம். ஆனா அமுதே அயில்வேல் அரசே அப்படின்னு, அயில் வேல் அரசே அப்படின்றது கந்தர் அனுபூதியில வருது. அயில் அப்படின்னா கூர்மையான, அயில் வேல் அரசே அப்படின்னு. அயில் முக கணை, கூர்மையான முகம் கொண்ட கணை அப்படி, கணையும் வில்லும் எல்லாம் இவங்க வச்சிருக்கிறது தான், வேடுவர் வச்சிருக்கிறது. அதெல்லாம் வாரிக்கொண்டு அலைக்கும் நீரால், எல்லாத்தையும் வாரிக்கிட்டு அப்படியே அலையுது, அந்த தண்ணீர் போகுது. அலைக்கும் நீரால் செயிர் தரும் கொற்ற மன்னர் சேனையை மானும் அன்றே. செயிர் அப்படின்னா போர், ஆஹ் போர் தரும் கொற்ற மன்னர் அப்படின்னு ஆஹ் இந்த பாடல்ல வருது. ஆனா போர் தரும் கொற்ற மன்னர் அப்படின்றது எனக்கு சரியா வரல. நான் செய்யறன்றதுக்கு நிறைய பொருள் பார்க்கிறேன். போர் மட்டும் இல்ல, துன்பம் தரும் அப்படின்னு கூட இருக்கு. ஆஹ் ஆக மொத்தம் வந்து ஒரு மன்னர் வந்து ஜெயிச்ச நகருக்குள்ள பூந்து துன்பம் தர்றது, அந்த அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஏதாவது துன்பம் தர்ற பழக்கம் இருக்குதான்னு தெரியல. நம்ம நாட்டுல தர்ம யுத்தத்துல அந்த மாதிரியான ஒரு பழக்கம் கிடையாது. எப்பவுமே வந்து பொதுமக்களை தாக்குற பழக்கம் கிடையாது. ஆனா இங்க அப்படி இருக்கு. செய்யிர் தரும் கொற்ற மன்னர், கொற்றன்னா வெற்றின்னு பார்த்தோம், காசியில் கொற்றத்து ராமனும் அப்படின்னு. ஆஹ் கொற்ற மன்னர், செய்ர் தரும் கொற்ற மன்னர், போர் தரும் கொற்ற மன்னர்ன்றதே இந்த இடத்துல பொருளா வச்சுக்குவோம். மன்னர் சேனையை மானும் அன்றே, சேனைனா போர் படை, மானும் இந்த வார்த்தையை நிறைய முறை பார்த்துட்டோம். மானும் அப்படின்னா ஆஹ் ஒக்கும், ஒத்து இருக்கும், அதே மாதிரி இருக்கும், அதே போன்றே இருக்கும்னு. அன்றே, ஆஹ் அன்றே அப்படின்னா அன்றோ, அன்றே, இப்படியெல்லாம் வந்து அல்லவா, இல்லையா, அதாவது இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி. இது ஆனா வந்து நம்ம கிட்ட இருக்கிற புக்ல வந்து அசைச்சொல்னு போட்டிருக்காங்க, அன்று ஏ அப்படின்னு. அன்றுன்னு ஒரு அசைச்சொல் நான் படிச்சதில்லை, ஒரு வேளை இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்து இல்லையா, அன்றோ, அன்றே, இந்த தமிழ் பாடல்கள் நிறைய பாடல்கள் அன்றோ அன்றே அப்படின்னு எல்லாம் வந்து அஹ் வரும். அந்த அந்த சொல்லத்தான் நான் இதை பாக்குறேன். இதோட வந்து இன்றைக்கு அந்த பாடல்கள் நிறைவாயிடுச்சு. இதுல ஏதாவது கேள்வி இருந்தா இல்ல கமெண்ட் எதுவும் இருந்தா சொல்லலாம்.
எப்பவுமே நதிகள் பத்தி பேசும்போது அமைதியா போச்சு, சில்லுன்னு இருந்துச்சு அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
இந்த முறை நம்போ நதியோட ஆக்ரோஷத்த பத்தி பேசுறோம். அது நம்போ துன்புறுத்துதா?
அது ஆஹ்
துன்புறுத்தலையா?
துன்புறுத்துது அப்படின்னு ஒரு சைட்ல ஒரு இடத்துல பேசியிருக்கோம். அதுக்கு கொஞ்சம் மேல பாத்தீங்கன்னா தாய்ப்பால் மாதிரி எல்லாரையும் வாழ வச்சதுன்னு பேசியிருக்கோம். ஆஹ் நதி இரண்டையுமே பண்ணோம். ஆஹ்
ம்ஹ்ம்.
பெய்தும் கெடுக்கும் பெய்யாமலும் கெடுக்கும் மழை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இரண்டையுமே பண்ணோம். ஆஹ் நல்லாட்சி இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி நடக்காதுன்னு வேற சொல்றாங்க. அப்புறம் எப்படி அயோத்தியில எப்படி நடக்கும்? நல்லாட்சி இருக்கிற இடத்துல வந்து மழை பெய்யாம போகாது, வெள்ளமும் வராது அப்படின்லாம் வந்து அந்த கால தமிழ் பாடல்கள்லாம் சொல்லியிருக்கு. ஆஹ் நிறைய பேர் இதை மூ மூட நம்பிக்கைன்னுலாம் சொன்னாங்க. இன்றைக்கு பார்க்கும்போது தெரியுது, நல்லாட்சி நடந்தா மலையெல்லாம் வெட்டி எடுக்கிறது, காடுகளை எல்லாம் அழிக்கிறது, இந்த மாதிரி இயற்கை இது பண்ற விஷயங்களே வந்து தடை பண்ணுவாங்க. சரியான ஒரு கவர்மெண்ட் இருந்தா இப்ப கூட வந்து அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. அப்போ வந்து பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது வராது. பருவநிலை மாற்றம்ங்கிறது வராதுன்னா பருவமழை சரியாவே பெய்யும், அதிகமாக வெள்ளமாவோ பெய்யாது, எதுவும் ஆகாது. ஆக மொத்தம் நல்லாட்சி நடந்தா மழை சரியா இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான நம்பிக்கை தான். நீங்க கேட்ட கேள்விக்கு இது இல்லை, ஆனா இதை சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இதை மூட நம்பிக்கைன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ஆற்றின் ஆறு ஆனா ரெண்டையுமே செய்யுது, ரெண்டையுமே கம்பர் சொல்லிட்டே வராரு. நாம இது அந்த ஆற்று படலத்தை கொஞ்சம் வேகமா கடந்து போனாதான் நகர்படலத்துக்குள்ள போகலாம்.
ம்ஹ்ம்.
நகர்படலத்துல இருந்து கொஞ்சம் கதையை ஒட்டின மாதிரி வ வரும். இது நமக்கே நீங்க எல்லாருமே நிறைய பேர் சொன்ன மாதிரி வந்து ராமர் எப்போ வருவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தையே கொண்டு வருது.
<laughs>
என்ன எப்ப பார்த்தாலும் மழை பெய்யுது, ஆறு ஓடுச்சின்னே நம்ம கதை பார்த்துட்டு இருக்கோம்னு. ஆனா இதுலயும் கொஞ்சம் இந்த அழகு வந்து, அதாவது இது வந்து மழையின் அம்புன்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அங்கங்க மழை பெய்யுது, காய வச்ச பொருள் எல்லாம் எடுக்கணும் அது இதுன்னு சொல்லி அங்கேயும் கூர்க்க மறுக்க மக்கள் ஓடுறாங்க. அதுக்கு வந்து ஒரு அம்பு தாக்குதல் நடக்கிற மாதிரியும் அதுக்கு வந்து மக்கள் வந்து பயந்து ஓடுற மாதிரியும் ஒரு உவமை சொல்றாரு. அதுவும் கூட அழகாதான் இருக்கு. அந்த கவிதையோட அழகை வேணா இந்த பாடல்ல பாத்துக்கலாம்.
ஆம். சரிதான். கம்பர் எல்லாத்தையும் ரசிச்சிருக்காரு. நம்ம எல்லாத்தையும் ரசிக்கணும்னு சொல்றாரு.
நம்ம நம்ம சங்கல்பமும் அதுதான் இல்லையா? நம்ம வந்து கதை மட்டும் பார்க்கறதா இருந்தா நம்ம ஏற்கனவே அதை ஒரு முறை பண்ணியிருக்கிறோம். ஆஹ் அதுவும் கம்பர் ராமாயணம், வால்மீகி ராமாயணம் இரண்டையுமே ஒப்பிட்டு எந்த இடங்கள்ல மாறுபடுறார் அப்படிங்கிற அளவுல நம்ம கதையை மட்டும் ஒரு பதிமூணு பதினாலு மணி நேரம் பார்த்திருக்கோம். இப்ப நம்மளுடைய சங்கல்பம் என்னன்னா கம்பருடைய ஒவ்வொரு பாடலையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். ஆஹ் ரொம்ப பெரிய வேலை எடுத்துக்கிட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு வரோம். நல்ல விதமா ஹனுமான் நடத்தி கொடுப்பாரு.
ஆமா ஐயா. நன்றி.
வேற எதுவும் கமெண்ட் கேள்வி எதுவும் இல்லைன்னா நம்ம இதோட நிறைவு பண்ணிக்கலாம்.
எதுவும் இல்ல ஜி. ஆக்சுவலா அன்புஜி கேட்ட மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. இப்பெல்லாம் வந்து மழை பெஞ்சா வெள்ளம் போறதுக்கு இடம் இல்லைன்னு கஷ்டப்படுறோமே, அப்பெல்லாம் அவ்வளோ தண்ணி இருந்தும் நல்லா தானே மக்கள் எல்லாம் இருந்தாங்க. அப்ப தண்ணி போக இடம் இருந்துச்சான்னு யோசிக்கிறதுக்குள்ள நீங்க அடுத்த பாட்டுல இல்ல வெள்ளம் வந்து பெண் வீட்டெல்லாம் அடிச்சுட்டு போற மாதிரி இருக்குன்னும் போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்த மாதிரி இருக்கு. சரி, நான் அடுத்த பாட்டு எப்படி கொண்டு போறாருன்னு பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணேன்.
குருஜி ஆத்ம வணக்கம் குருஜி.
என்ன ஆத்ம வணக்கம் குருஜி. வேண்டாம், அண்ணா தம்பா மாமா சித்தப்பா பெரியப்பா எது வேணா.
நீங்க அ- அடுத்த பாட்டு அடுத்த பாட்டு அடுத்த பாட்டு ரசிக்கிறதுக்குன்னா இன்னும் நீங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொன்னீங்கன்னா கேட்கறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நல்லா இருக்குதுன்னு முடிச்சு முடிக்கிறதுக்குள்ள முடிச்சிடுறீங்க கிளாஸ.
ஆமா, பதினைந்து நிமிடம்ன்றது கொஞ்சம் சிறிய நேரம் தான். ஆனா ஆறு மணிக்கு குருஜியோட கிளாஸ் இருக்கு, அதனால நாம கண்டினியூ பண்ண.
ஓகே ஓகே குருஜி, ஓகே குருஜி, ரொம்ப நல்லா இருக்கு நீங்க விளக்குறது.
ஆத்மா வணக்கம். ஆஹ் வேற நன்றி நன்றி.
நன்றி குருஜி.
வேற எதுவும் கமெண்ட் கொஸ்டின்ஸ் இல்லைன்னா நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். வேற ஏதாவது சொல்லணுமா, கேட்கணுமா?
இல்லைங்க சார்.
அன்பு உங்களையே ரெப்ரசன்டேட்டிவா எடுத்துக்கிறேன் எல்லாருக்கும். நல்லது.
<laughs>
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.